Hello friends, இந்த வீடியோவில் வாழைப்பழ அல்வா எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள்: முந்திரி, திராட்சை, 3 ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம் 2, நேந்திரம் வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, நெய் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா ஏலக்காவும் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு போகிறோம். நல்ல வாழைப்பழம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பிறகு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு முந்திரி திராட்சையை நல்லா வறுத்துக்கோங்க. அது வறுத்து எடுத்த பிறகு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து சேர்க்க போகிறோம். ஓகே, என்னுடைய முந்திரி திராட்சை நல்லா போட்டு வறுத்து எடுத்தாச்சு. பொன்னிறமாக நல்லா ஆகிற வரைக்கும் வறுக்கணும். வறுத்த பிறகு வாழைப்பழம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நம்ம வந்து இரும்பு பேன்லேயோ இல்லைன்னா நான்ஸ்டிக்லேயோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். வேறு ஏதாவது பாத்திரத்தில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும், உங்களுக்கு எடுக்க வராது. ஸோ நாட்டு சக்கரை வந்து 2 வாழைப்பழத்துக்கு நான் 1 கப், அதுவே வந்து அளவு வந்து போதுமான அளவு. ஏன்னா வாழைப்பழமும் இனிப்பு, ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக ஆகிடும். வேணும்னா குறைச்சி கூட போடலாம். ஸோ வாழைப்பழத்தில் இப்போ நாட்டு சர்க்கரையை நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்க போகிறோம். ஃபைனலாக கொஞ்சம் நெய்யும் நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வரும் நம்ம கிண்டும்போது. அந்த மாதிரி வந்த பிறகு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த பிளேட்டில் நெய் தடவி கொட்டி ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு மேலே முந்திரி இல்லைன்னா பாதாம் தூவிட்டு நம்ம கேக் மாதிரி கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ஷேப்க்கு வந்துடும். இல்லைனா இதே மாதிரி அல்வா மாதிரி ஸ்பூனில் சாப்பிட்றதா இருந்தாலும் அப்படியே வச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.